அனைவருக்கும் வணக்கம். நமது திருக்கோயில்கள் குரல் சார்பாக இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் திருச்செந்தூர். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்களுக்கு முன்னாடி சுவாமி தரிசனம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்தார்கள். அப்பொழுது அதிகாலை 5 மணி முதல் அங்கு இலவச தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்த பொழுது அதிகாலை 5 மணி முதல் கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் முதல் 7 மணி நேரம் வரை ஒரே இடத்தில் அவர்கள் காத்திருந்ததால் போதிய அடிப்படை வசதியான குடிநீர் வசதி இல்லை மற்றும் அங்கு குழந்தைகளுடன் வந்தவர்களுக்கு குழந்தைகளுக்கு பசிக்கு பால் கொடுக்க அங்கு கடையில் வாங்க வெளியிலும் அனுப்பவில்லை. இதனால் மிகவும் வருத்தப்பட்டு கோபப்பட்ட பக்தர்கள் கோஷமிட்டு அடிப்படையான வசதியான குடிநீரும் உணவும் காற்றும் இல்லை என்று அங்கு கோஷமிட்டு கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் அந்த மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்களும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களும் அங்கு வருகை தந்திருந்தார்கள் வேறொரு காரணத்திற்காக. அப்பொழுது இங்கு என்ன ஒரே பிரச்சனையாக இருக்கிறது என்று எம்பி கனிமொழி அவர்கள் கேட்கும் பொழுது அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஒருமையில் பக்தர்களை பார்த்து பேசுகையில், திருப்பதியில் சென்றால் 24 மணி நேரம் நிற்பான்கள் அப்படி என்று அங்கு நிற்பார்கள், அதை நிற்பார்கள் என்று மரியாதையாக சொல்ல, நிற்பான் 24 மணி நேரம் நிற்பான் அப்படி என்று ஒருமையில் பக்தர்களை பேசியது கடும் கண்டனத்துக்குரிய செயலாகும். திருப்பதியை இவர் ஒருங்கிணைத்து ஒப்பிட்டு பேசிய காரணத்தால் சில விளக்கங்கள் திரு சேகர்பாபு ஐயா அவர்களுக்கு வழங்க நேரிடுகிறது. திருப்பதி தேவஸ்தானத்தில் பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்கிறார்கள், அதை நான் மறுக்கவில்லை. அதே சமயத்தில் அங்கிருக்கும் ஏற்பாடுகளை பற்றி தாங்கள் அறிந்திருப்பீர்கள், அறியவில்லை என்றால் இதன் மூலம் அறிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அங்கு செல்லும் பக்தர்களுக்கு அடிப்படை வசதியான குடிநீர் வசதி பஞ்சம் இல்லாமல் வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பல மணி நேரம் காக்க வைக்கும் பக்தர்களுக்கு சுகாதாரமான அமரும் இடம், தூங்கும் இடம் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அடிப்படையான உணவு ஏற்பாடும் சிறப்பான முறையில் சுகாதாரமான முறையில் உணவு ஏற்பாடு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி சுத்தமான காற்று, சுற்றமான சுற்றுச்சூழல், அமைதியான ஒரு சூழலை அங்கு பக்தர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்து வருகிறார்கள். அது மட்டுமின்றி இன்னும் கூற வேண்டும் என்றால், அங்கு எந்த ஒரு இடத்திலும் கட்டணமின்றி இலவச கழிப்பிடங்கள், தூய்மையான கழிப்பிடங்கள், அதை கவனத்தில் வச்சுக்கணும். தூய்மையான கழிப்பிடங்கள் எங்கு சுற்றி பார்த்தாலும் அல்லது அவர்களை அடைத்து வைத்திருக்கும் கூண்டில் இருந்தாலும் அவர்கள் செல்லும் கழிப்பறைகள் சுத்தமாகவும் இலவசமாகவும் அவர்கள் பயன்படுத்தி கொள்ள அங்கு தேவஸ்தானம் கோவில் நிர்வாகம் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது. அதனால் பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்கிறார்கள். அது மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் எந்த கோவில்களில் உள்ளது என்பதை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் விளக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாங்களும் உங்களுடன் கள ஆய்வு செய்ய வருகிறோம். எந்த கோவிலுக்கு செல்லலாம் என்று தாங்கள் கூறினாலும் நாங்கள் வருகிறோம். கள ஆய்வில் நேரடி ஒளிபரப்பில் அனைத்து தொலைக்காட்சிகளும் செய்யலாம். வாருங்கள். பக்தர்கள் தங்குவதற்கு எத்தனை கோவில்களில் நிரந்தரமான இலவசமான இடம் உள்ளது? ஒரு சில கோவில்களில் உள்ள இருக்கலாம். நான் அனைத்து கோவில்களையும் குறை சொல்லவில்லை. ஆனால் பெரும்பான்மையான கோவில்களில் பக்தர்கள் தங்குவதற்கு போதுமான இடவசதி இல்லை, குளியலறை இல்லை, கழிப்பிடம் இல்லை, குடிநீர் இல்லை, உணவு இல்லை, இப்படி என்று புகார்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த வகையில்தான் பக்தர்கள் இது மாதிரியான ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு கோஷமிட்டு அவர்களின் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். உதாரணத்திற்கு நாங்களே சில கோவில்களை எல்லாம் ஆய்வு செய்து RTI மூலயமாக தகவல் பெற்றுள்ளோம். அதில் விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவிலில் நான் பலமுறை சென்றுள்ளேன். அங்கு தங்குவதற்கோ குளிப்பதற்கோ கழிப்பறையோ குடிநீரோ பெரும்பான்மையான இடத்தில் இல்லை. ஆனால் RTIயில் என்ன தகவல் சொல்கிறார்கள் என்று நீங்களே பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கனாலே தெரியும். பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்கன்னா கழிவறை 96 இருக்குது அப்படின்னு ரிப்ளை கொடுத்துருக்காங்க மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவிலில். குளியலறை 24 இருக்குது, குடிநீர் வசதி 104 இடத்துல இருக்குது அப்படின்ட்டு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. தங்கும் இடம், இன்னும் சொல்லப்போனால் தங்கும் இடத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே அருமையான ரிப்ளை ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு அன்னதான திட்டம் 1000 பேருக்கு அன்னதான திட்டம் வழங்குறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கும் இடம், அது மாதிரி தங்குற இடம் நிறைய இருக்கிறதாவும் தகவல் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் கீழே உங்களுக்கு பதிவிடுறேன் பார்க்குறதுக்கு இந்த RTI தகவலை. இதுலேயே நம்ம ஆய்வு பண்ண போகலாம் அப்படின்னா நம்ம போகலாம். ஏன்னா நானே பல முறை மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்கு சுவாமி தரிசனத்துக்கு சென்றிருக்கேன், என்னோடய வேண்டுதலை செலுத்துறதுக்கு சென்றிருக்கேன். அப்படி இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான இடத்துல பாத்ரூம் வசதி, அங்கே குறைவாக தான் உள்ளது. அதாவது இலவச பாத்ரூம் வசதியை பற்றி நான் பேசுகிறேன், ஓகேங்களா? மக்கள் பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய இங்கே வந்து 96 கழிவறை கொடுத்துருக்காங்க. அந்த 96 கழிவறைகள் சுத்தமாகவும், முதல்ல 96 கழிவறைகள் பயன்பாட்டில் இருக்கான்றத நம்ம ஆய்வு செய்யலாமா? இதுக்கு சேகர் பாபு அவர்கள் தயாராக இருக்கீங்களா? வாங்க போகலாம். அதுக்கப்புறம் 24 குளியலறைகள் அங்கே இருக்கா? பக்தர்கள் பயன்படுத்துறதுக்கு 24 குளியலறையும் தயார் நிலையில் உள்ளதா? 104 இடத்துல குடிநீர் வசதி உள்ளதா? இதெல்லாம் பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஏற்பாட்டில் இருக்கா? இதெல்லாம் வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு, ஓகேங்களா, அடிப்படையான வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் பல மணி நேரம் பக்தர்களை நீங்கள் கூட்டம் நீங்கள் ஒன்றே வேணுமினே அடைக்கிறீங்கன்னு நான் சொல்ல வரல, ஓகேங்களா? கூட்டம் அதிகமாக இருக்காங்க. அப்போது கூட்டம் இருக்கும்போது இதை மாதிரி அடிப்படை வசதிகள்லாம் பக்தர்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு பக்தர்கள் காத்திருக்கலைன்னா நீங்கள் அப்போது வந்து திருப்பதி கூட வந்து இது ஒப்பிட்டு பேசுங்க, ஓகேங்களா? நம்மளுக்கே வந்து இங்கே பேசிக்கான ஒரு, ஓகேங்களா, அடிப்படை வசதியே இங்கே ஒரு நிறைய கோவிலில் இல்லை. இது பெரும்பான்மையான பக்தர்களுடைய குற்றச்சாட்டு, என்னுடைய குற்றச்சாட்டோ எங்களுடைய இயக்கத்தின் குற்றச்சாட்டோ அல்ல, பெரும்பான்மையான பக்தர்களோட குற்றச்சாட்டு. ஒவ்வொரு கோவில்லையும் நீங்கள் கல ஆய்வு நீங்கள் பண்ணுங்க, அங்கே மீடியா வச்சு நீங்களே கேளுங்க, அப்பயே உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? அதை விட்டுட்டு பக்தர்களை ஒருமையில் பேசுறது மிகவும் தவறான செயல். அதுவும் நீங்கள் வந்து ஒரு அமைச்சர், மக்கள் பிரதிநிதி, இப்படி முக்கிய பதவிகள்லாம் நீங்கள் இருக்கீங்க. அதனால் மக்களை நீங்களே ஒருமையில் பேசுனீங்கன்னா மக்கள் நாளைக்கு அரசியல் கட்சி தலைவர்களையோ பதவியில் இருக்கவங்களையோ அரசு அதிகாரிகளோ ஒருமையில் பேசுறதுக்கு வழிவகை செய்துவிடும் என்று உங்களுக்கு தாழ்மையான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு தாங்கள் பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.